ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில், ஓகேங்களா, இந்த வேலைக்கு போகாதீங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன், ஓகேங்களா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட சூழ்நிலை காரணமாக இந்த வேலைக்கு வந்து பெண்கள் வந்து தள்ளப்படுறாங்க, ஓகேங்களா. ஏன் நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நான் வந்து ஓகேங்களா டென்த்து முடிச்சுட்டு நான் இந்த வேலைக்கு போயிருக்கேன், ஓகேங்களா. நம்ம ஸ்கூல் போகும்போதெல்லாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுவோம், இதெல்லாம் பண்ணுவோம், ஓகேங்களா. ஆனால் நம்ம வேலைக்கு அப்படின்னு போகும்போது சரியான நேரத்தில் உணவு கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் நமக்கு வயிறார கொடுப்பாங்களான்னு தெரியாது. அவங்க கொடுக்குறத தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அப்படியெல்லாம் இருக்குது அந்த வேலையில். அதுக்காகத்தான் அந்த கண்டென்ட்டை நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு காலை சாப்பாடே எனக்கு வந்து பன்னெண்டு மணி ஆயிரும், ஓகேங்களா. பன்னெண்டு மணி அவங்களாம் சாப்பிடுவாங்க பத்து மணிக்கெலாம். லாஸ்ட்டாக தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போம்போது பன்னெண்டு மணி ஆயிரும். அப்புறம் மதியம் சாப்பாடு பார்த்திங்கன்னா நாலு மணி ஆயிரும். நைட் சாப்பாடு ஒரு பத்து பத்தரை ஆயிரும். இந்த மாதிரி டைமில் தான் எனக்கு கொடுப்பாங்க. அதுவும் எனக்கு பசி அதிகமானோடனே நமக்கு சாப்பாடு அதிகம் தேவைப்படும் இல்லையா, அது அதிகமாக நமக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு அவங்க ஒரு அளவுக்கு தான் கொடுப்பாங்க. ஏதோ பத்துச்சோ பத்தலைங்கிற அளவுக்கு தான் நம்ம சாப்பிட்ற மாட்டம் இருக்கும், ஓகேங்களா. பத்து நாளும் பத்தலைனாலும் அவங்க கொடுக்குறத தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கணும், ஓகேங்களா. அப்படி என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? செட்டிய வீட்டு வேலைங்க, ஓகேங்களா. வீட்டு வேலைக்கு அனுப்புவாங்க நம்ம வீட்டிலேருந்து. இது பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து அம்மா அப்பா பார்த்தாலும் சரி, பிள்ளைங்க பார்த்தாலும் சரி, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா. தயவு செய்து அனுப்பாதீங்க. வேறு பெண்களுக்கு நேரத்தை மட்டும் ஏதோ கம்பெனிக்கு கூட அனுப்பலாம், ஓகேங்களா. ஏதோ ஒரு சூழ்நிலை பெண்கள் ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா. அங்கே போனோம்னா நமக்கு வந்து சரியான நேரத்தில் சாப்பாடும் கிடைக்காது. ஹெவியாக இருக்கும் ஒர்க்கு, ஓகேங்களா. எனி டைம் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும், சத்த நேரம் கூட ரெஸ்ட் இருக்காது. அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஒர்க்கு, ஓகேங்களா. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா. இந்த மாதிரி ஒர்க்குக்கு தயவு செய்து பெண்களை வந்து அனுப்பாதீங்க. உங்கள் வீட்டு சூழ்நிலை காரணமாக அனுப்புகிறீங்க, ஓகே. ஆனால் வேறு வேலைக்கு ஏதாவது அனுப்புங்க, ஓகேங்களா. உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.